தமிழ்த்துகள் வழங்கும் பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் நான்கு இலக்கணம் பொது முக்கிய குறிப்புகள். ஆறறிவு உடைய மக்களை உயர்திணை என்றும் உயிரற்ற பொருள்களை அஃறிணை என்றும் வழங்குவர். பால் என்பது திணையின் உட்பிரிவு. பால் ஐந்து வகைப்படும். உயர்திணை ஆண்பால், பெண்பால், பலர்பால் என்ற மூன்று பிரிவுகளை உடையது. அஃறிணையின் இரு பிரிவுகள் ஒன்றன்பால், பலவின்பால். தன்மை, முன்னிலை, படர்க்கை என இடம் மூன்று வகைப்படும். இடம் பெயர் வினை எடுத்துக்காட்டு. தன்மை தன்மை பெயர்கள் நான், யான், நாம், யாம். தன்மை வினைகள் வந்தேன், வந்தோம். முன்னிலை முன்னிலை பெயர்கள் நீ, நீர், நீவிர், நீங்கள். முன்னிலை வினைகள் நடந்தாய், வந்தீர், சென்றீர்கள். படர்க்கை படர்க்கை பெயர்கள் அவன், அவள், அவர், அது, அவை. படர்க்கை வினைகள் வந்தான், சென்றாள், படித்தனர், பேசினார்கள், பறந்தது, பறந்தன. இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் வழாநிலை. இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் வழு. வழு வழாநிலை. திணை செழியன் வந்தது செழியன் வந்தான். பால் கண்ணகி உண்டான் கண்ணகி உண்டாள். இடம் நீ வந்தேன் நீ வந்தாய். காலம் நேற்று வருவான் நேற்று வந்தான். வினா ஒரு விரலை காட்டிச் சிறியதோ பெரியதோ என்று கேட்டல். இரு விரல்களைக் காட்டி எது சிறியது எது பெரியது என்று கேட்டல். விடை கண்ணன் எங்கே இருக்கிறார் என்ற வினாவிற்கு கண்ணாடி பைக்குள் இருக்கிறது என்று விடையளித்தல். கண்ணன் எங்கே இருக்கிறார் என்ற வினாவிற்கு கண்ணன் வீட்டிற்குள் இருக்கிறார் என்று விடையளித்தல். மரபு தென்னை மரங்கள் உள்ள பகுதியை தென்னந்தோட்டம் என்று கூறுதல். தென்னை மரங்கள் உள்ள பகுதியை தென்னந்தோப்பு என்று கூறுதல்.
இலக்கண முறைப்படி பிழையுடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் ஏதேனும் ஒரு காரணம் கருதி பிழையன்று என ஏற்றுக்கொள்ளப்படுவது வழுவமைதி. என் அம்மை வந்தாள் என்பது திணை வழுவமைதி. வாடா ராசா, வாடா கண்ணா என்று தன் மகளை பார்த்து தாய் அழைப்பது பால் வழுவமைதி. இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் என்று மாறன் கூறுவது இட வழுவமைதி. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார் என்பது கால வழுவமைதி. கத்தும் குயில் ஓசை சற்றே வந்து காதில் படவேணும் என்று பாரதியார் பாடியிருப்பது மரபு வழுவமைதி. வாழ்த்துகள் மாணவச் செல்வங்களே.